காலம் எங்களது தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதேபோல் இங்கு நமது கோட்டை பத்திரிகையின் ஒன்பதாவது ஆண்டு விழாவின் துவக்க விழாவாக ஆவடி மாநகரத்திலே சிறப்பாக இந்த காலை மாலை பொழுதிலும் இந்த இவ்வளவு ஞாயிற்றுக்கிழமை என்றால் எல்லோரும் அவர்களுடைய வீட்டில் அறுசுவை உணவு உண்டு அலைப்பாரி நமது உடம்புகளை ரிலாக்ஸ் எடுக்கக்கூடிய நேரத்தில் இந்த நேரத்திலும் உங்களுடைய பணியை விட்டு இந்த அரங்கத்தில் வந்து அமர்ந்திருந்த அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் நமது இந்த நமது கோட்டையினுடைய நிர்வாக ஆசிரியர் அன்பு பிரகாஷ் அவர்களுக்கும், அதே போல் நமது வடசென்னை மாவட்ட தலைவர் அலெக்ஸ் அவர்களுக்கும் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் தாமோதரன் அவர்களுக்கும், அதே போல் இங்கு நமது நமது பங்கனை எப்படி சிறப்பு அழைப்பாளராக நிர்வகிக்க வேண்டும் என்று ஒத்துழைப்புக்காக நமக்கெல்லாம் மரியாதை செய்யும் விதமாக ஆவடி பி சிக்ஸ் காவல் நிலையத்திலிருந்து நமது காவல் சார்பு ஆய்வாளர் எஸ் முரளிதரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல் இங்கு ஆவடி பி சிக்ஸ் ஹரிகணேசன் தலைமை காவலர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல் என்னுடைய யூனியனுடைய மாநில சட்ட ஆலோசகர் ரமேஷ் மணிகண்டன் உயர்நீதிமன்றம் அவரும் வந்திருக்கிறார்கள். அதே போல் இங்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற கிரிபாபு மற்றும் தாமோதரன், சக்கரவர்த்தி, தேவராஜ், முனுசாமி, அதே போல் இந்த நிகழ்ச்சியை அழகாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற நாகராஜ் அவர்கள் மற்றும் மாவட்ட உறுப்பினர்கள், இங்கு வந்திருக்கும் அனைவர்களுக்கும் என்னுடைய முதல் கிழமை எங்கு இங்கு கூட்டம் இருக்கும் என்று நினைத்தேன். நான் நினைத்ததை விட அதிகமாகவே நிறைய பேர் வந்து இருந்து இந்த மீட்டு இந்த கூட்டத்தில் சிறப்பாக உங்களுடைய பணிக்கிடையிலும் வந்து எங்களுடைய நிகழ்வை கண்டு மகிழ மற்றொரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நமது கோட்டை பத்திரிகை, இந்த பத்திரிகையினுடைய புலனாய்வு மற்றும் செய்திகள் மட்டும் எல்லாமே நல்ல முறையில் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எப்பொழுதும் ஒரு புத்தகம் என்பது மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் அதை தொட்டு பார்த்தால் காகிதம், அதை படித்து பார்த்தால் ஆயுதம். அதை நீங்கள் ஒரு பத்திரிகையை தொட்டு பார்க்கும்போது அது காகிதமாக தெரியும், அதை படித்து பார்த்தால் அது ஆயுதமாக நாம் மாற்றிவிடலாம். அதே போல்தான் இந்த நமது கோட்டை பத்திரிகையும். அதே போல் இந்த நிருபர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நமது எழுதுவது நமது கடமை, எழுத்து எனது உரிமை. இந்த இரண்டையும் நம் கையில் எடுத்தால் நாம் எந்த தலைப்பின வேண்டாலும் எழுத முடியும். அதே போல் நாம் இந்த பத்திரிகையில் என்னென்ன செய்திகளை உருவாக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள் நினைத்தால் அதை கூர்மையாகவும் நல்ல நேர்மையாகவும் பட்டை தட்ட முடியும். அவரே விளக்கம் சொல்லியிருக்கிறார். எந்த செய்தியும் காதால் வழி செய்தினாலும் சரி, குரலால் வந்த செய்தினாலும் சரி, தீர விசாரித்து மெய்ப்பொருள் காண்பதே அறிவு என்ற முறையில் நான் செய்தியை வெளியிடுவேன் என்று உங்களிடம் உறுதிமொழி கூறுகிறார். அதே போல் உண்மைத்தன்மையை எப்பொழுதும் எடுத்து உரைக்க வேண்டும். நீங்கள் அஞ்சா நெஞ்சம் கொண்டு நேர்மையாகவும் கௌரவமாகவும் இருந்து செய்தியை வெளியிட்டால் நாங்கள் உங்கள் பக்கம் இந்த யூனியன் துணை நிற்கும். எந்த ஒரு இடையூறு வந்தாலும் நாங்கள் உங்களுடைய பாதுகாப்பை, உறுதித்தன்மையை உறுதியேற்போம். எந்த நிகழ்வு நடந்தாலும் சரி, உங்களிடத்தில் உங்களுடைய உற்ற துணையாகவும் உங்களுடைய உற்ற நண்பனாகவும் எங்களுடைய யூனியன் துணை நிற்கும். நம்மளது யூனியன் சார்பாக எண்ணற்ற வழக்குகளை சந்தித்திருக்கிறோம். எண்ணற்ற எழுத்தாளர்களுக்கு, நிருபர்களுக்கு தாக்கப்படும் பொழுது நிறைய காவல்துறை உதவியோடு அவங்களுக்கு தகுந்த பாடங்களையும் சமட்டி அடிகளையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆகவே உண்மை என்ற செய்தியை உள்ளபடியே கௌரவமாகவும் நேர்மையாகவும் எழுத வேண்டும். அப்படி எழுதினால் மட்டும்தான் நம்மளுடைய யூனியன் துணை நிற்கும். பொய் செய்தியோ வாய்வழி செய்தியோ உங்களுடைய கண்ணால் பார்ப்பது காதால் கேட்பது போன்ற அனுமானத்தினுடைய செய்தியோ வெளியிட்டால் அதற்கு யூனியனும் பொறுப்பாகாது, நமது கோட்டை புலனாய்வு மாத இதழும் பொறுப்பாகாது. அது உங்களுடைய கரங்களில் தான் இருக்கிறது. நீங்கள் ஒரு பேனாவை எடுத்தால் அதை செய்தியை எழுதிவிட்டு மேசையில் வைத்தால் அந்த பேனாவை உங்கள் மனைவி எடுத்து மளிகை சாமானுக்கு எழுதுவார்கள். அந்த பேனாவை அதை எழுதி வைத்துவிட்டு அதே மேசையில் வைத்துவிட்டு போனால் உங்களுடைய பையனோ பொண்ணோ எடுத்து அதை அந்த நியூ டியூஷனுக்கு அதை நடைமுறைப்படுத்தி அந்த பேனாவில் அந்த பேனாவை உபயோகப்படுத்துவார்கள். அதே போல் அந்த பேனாவை என்ன செய்வார்கள் என்றால், கீழே விழுந்தால் சின்ன வீட்டு குழந்தை இருந்தால் அந்த பேனாவை எடுத்து ஒரு ஒரு பேப்பரில் கிறுக்கி அதை போட்டுவிட்டு போய்விடும். இந்த பேனா என்னென்ன பயன்களை பயன்படுத்துகிறது என்று நீங்களே அறிவீர்கள். ஒரு பேனா தான் எல்லாத்தையும் தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய பேனா. இந்த பேனா உங்களிடம் கையில் இருக்கிறது. நீங்கள் அதை கூர்மையாகவும் பட்டை தீட்டிக் கொண்டால் நீங்கள் உங்களுடைய செய்திகளை உருவாக்க முடியும். எந்த செய்தி உருவாக்க வேண்டும் என்றாலும் அதற்கு தலைப்பு முக்கியம். தலைப்பு எப்படி இருக்கிறதோ அதன்படிதான் செய்தி இருக்கும். செய்தி உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு செய்தியை புலனாய்வு பண்ண வேண்டும், அதை புகைப்படம் எடுக்க வேண்டும், காணொலி காணொலி காட்சி மூலமாக அதை காட்சிப்படுத்த வேண்டும். அதே போல் அந்த செவி ஆடியோ மூலம் வலைதள மூலமாகவும் அதை நாம் கண்டு அந்த செய்திகளை எல்லாம் சேகரித்த பின்புதான் ஒரு செய்தியை நாம் வெளியிட வேண்டும். ஏனென்றால் ஆதாரம் இல்லாத செய்தி அது நமக்கு பயனையும் தராது, மற்றவர்களுக்கு பயன்படவும் செய்யாது. அதனால் இந்த நமது கோட்டை பத்திரிகையினுடைய சிறப்பு அம்சங்கள் நிறைய அதிகாரிகளையும் சென்றடைகிறது, நல்ல நல்ல விஷயங்களையும் சென்றடைகிறது. இதில் இந்த பத்திரிகையை வெளியிடுவதில் எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்றால், ஒரு பத்திரிகையை வெளியிடுவது பத்து மாதம் ஒரு குழந்தையை பெற்ற தாய் எவ்வளவு பிரசவத்தில் அந்த குழந்தை பிறப்பதற்கு எவ்வளவு வலி ஏற்படுகிறதோ, அதே போல் ஒவ்வொரு மாதமும் நமது கோட்டை பத்திரிகை வெளியிடுவதற்கு அவ்வளவு சங்கடங்களை இந்த பத்திரிகை சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் இந்த பத்திரிகைக்கு விளம்பரம் கிடையாது. அதே போல் இந்த புக்கு வந்து கம்மியான மாவட்டத்துக்கு போவதனால் இந்த பத்திரிகையினுடைய விற்பனையும் கம்மி. அதனால் விளம்பரம் இருந்தால் மட்டும்தான் இந்த பத்திரிகையை செயல்படுத்த முடியும். அதனால் நீங்கள் நிருபர்களாக, போட்டோகிராஃபர்களாக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள் இந்த பத்திரிகைக்கு விளம்பரங்களை ஏற்படுத்தி கொடுத்தால் மட்டும்தான் இந்த பத்திரிகையை கொண்டு சேர்க்க முடியும். அதனால் இந்த பத்திரிகையினுடைய நிருபர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த பத்திரிகையினுடைய நிருபர்கள், போட்டோகிராஃபர்கள், வீடியோகிராஃபர்கள் நீங்கள் எங்கு நடந்தாலும் உங்களுடைய செய்திகளை பதிவிடும் போது உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பதிவிட வேண்டும். அடுத்தவர் ஒரு ஒரு செய்தியை அனுப்பிவிட்டார் என்றால் இணையதளத்தை ஃபார்வர்டு செய்வது அபத்தமானது. ஃபார்வர்டு செய்ய எவரோ ஒருத்தர் செய்தியை நீங்கள் ஃபார்வர்டு செய்வது அது வந்து செய்தியாகாது, அதை காப்பி பேஸ்ட் பண்றது என்று அர்த்தம். அதனால் உண்மைத்தன்மையை செய்தியையும் உண்மையான புகைப்படங்களை எடுத்தும் உண்மையான காணொலியை எடுத்தும் நீங்கள் செய்திகளை சேகரித்து இந்த செய்தி மூலமாக மக்களுக்கு நல்ல நல்ல நடைமுறைகளை சொல்லித்தந்து நல்ல பாடமாக அமைய வேண்டும் கோரி இந்த தருணத்தில் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.